vanangaan, balaவின் vanangaan, நம்ம arun vijay நடிப்பில் உருவாகியிருக்கிற இந்த படம் வர ஜனவரி 10ஆம் தேதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ்னு தொடர்ந்து அவங்க அறிவித்த வண்ணம் தான் இருக்காங்க. ஆனால் இப்படி அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகும் பார்த்தீங்கன்னா அரசல் புரசலாக ஒரு தகவல் ஓடிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பொங்கலுக்கு vanangaan படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு சர்ச்சையான கருத்துக்கள் தான் ஓடிட்டுருக்குது. அதாவது நமக்கே தெரியும், vanangaan படம் போன வருடமே ரிலீஸ் ஆக வேண்டிய படம். அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி அந்த படம் ரிலீஸு. சுதந்திரத்தை முன்னிட்டு இந்த vanangaan படம், தங்கலான், டிமாண்டி காலனி 2, இன்னும் சில படங்கள் எல்லாம் ஒரே நாள் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தியேட்டர் கிடைக்குமா அப்படின்னு பஞ்சாயத்தாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா vanangaan படம் எங்களுக்கு போதிய தியேட்டர் கிடைக்காது அப்படிங்காங்க, நாங்கள் தள்ளி வரோம் அப்படின்னு அவங்களே வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 வந்து தீபாவளிக்கு போது தீபாவளிக்கு வரவில்லை, அப்புறம் நவம்பர், டிசம்பர் இப்படி ஏதாவது ஒரு தேதியில் வரும் அப்படின்னு நினச்சா அதிகாரப்பூர்வமாக இப்போ பொங்கலுக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போயாச்சும் உறுதியாக ரிலீஸ் ஆகி நினச்சா இப்போ என்ன சொல்கிறாங்க, மீண்டும் அதே தியேட்டர் கிடைப்பதில் சிக்கல் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பெரிய படங்கள், ஒன்று அஜித்தோட விடாமுயற்சி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரோட கேம் சேஞ்சர். ஸோ ரெண்டு படங்களுக்கும் தமிழ்நாட்டில் தியேட்டர்ஸ் அதிகமாக போடுவாங்க. பிரம்மாண்டமான படங்கள், பெரிய ஹீரோ படங்கள், பெரிய பட்ஜெட் படங்கள். அப்படி இருக்கும்போது vanangaan படத்துக்கு இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு தியேட்டர்ஸ் கிடைக்கல அப்படின்னா என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து படத்தை வந்து ஜனவரி 26ஆம் தேதி கூட தள்ளி வச்சுக்கலாமா அப்படிங்கிற யோசனையில் இருக்கிறதா தகவல்கள்லாம் சொல்கிறாங்க சோசியல் மீடியாவில். ஆனால் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஜனவரி 10 தான் வருது. எல்லாத்துக்கும் மேலே நம்ம bala அவர்கள் இப்போது vanangaan படத்தோட ப்ரொமோஷனில் பட்டை கிளப்பிட்டுருக்காரு. bala இதற்கு முன்னாடி இவ்வளவு ஓப்பனாக இவ்வளவு ஃப்ரீயாக பேசுவாரா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா மனம் திறந்து அந்த படத்தை பற்றி பேசி, தன்னுடைய சினிமா வாழ்க்கையை பற்றி பேசி பயங்கரமாக வந்து ஹைப்பை கிளப்பிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது பொங்கலுக்கு vanangaan ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிறதுல துளியும் லாஜிக் இல்லை. ஸோ இந்த மாதிரியான தேவையில்லாத வதந்திகளை பரப்புவங்க வந்து நம்ம கண்டுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு.